நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வாழ்க்கையில் காத்துட்ருக்கோம் சில நல்ல வருமானத்துக்காக சில நல்ல மனைவிக்காக சில குழந்தைகளுக்காக இன்னும் சிலர் இல்லை பலரே வாழ்க்கையில் நிம்மதிக்காக நமக்கு தெரியும் இதெல்லாம் இறைவனுடைய நாட்டத்தோடு அவன் ஆடுற பொருள் தான் நடக்கும்னு சொல்லி ஆனால் எல்லாருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா ஏன் இவ்வளவு காலம் ஆகுதுங்கிறது தான் இறைவனை நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே அவன் நமக்காக அமைத்திருக்கக்கூடிய நேரம் காலம் மேலே மட்டும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் இல்லைனா சில விஷயங்கள் கிடைக்க நமக்கு ஆகக்கூடிய நேரம் நம்மளை தோலை செய்யாது கவலை அடைய செய்யாது இறைவச நம்ம ஒன்று சொல்லுது நீங்கள் ஒரு விஷயத்தை விருப்பிங்க அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லதுன்னு நினைப்பீங்க அது உங்களுக்கு தீயதாக இருக்கும் இறைவன் தான் அறிந்தவன் நீங்கள் அறியாதவர்கள் தான் ஆமாம் இறைவனுக்கு தான் தெரியும் நமக்கு எதுவுமே தெரியாது அவனுக்கு தான் தெரியும் நம்ம வாழ்க்கையில் யாரை துணையாக்கணும்னு சொல்லி அவனுக்கு தான் தெரியும் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டம் கவலை நோய் எப்போ நம்மளை விட்டு போகணும்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது எல்லாமே எல்லாம் சரியான நேரத்துல இறைவன் நாடுறபடி நடக்குங்கிற விஷயத்த மட்டும்தான் சோகமா காத்திருப்பதற்கு பதிலா தூதர் சொன்ன இந்த வார்த்தை ஒரு முறை உணர்ந்து சொல்லி பாருங்க இறைவா என் உச்சி முடி உன் கரத்துல இருக்கு இறைவனுக்கு தான் தெரியும் நம்மளை எப்ப சிரிக்க வைக்கணும்னு சொல்லி நம்மளை எப்ப அள வைக்கணும்னு சொல்லி நமக்கு எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு மட்டும்தான் தெரியும் காலம் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும் தூதருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த சொன்னா நமக்கு தெளிவா புரியும் மக்காவை நோக்கி ஆறு வருஷத்துக்கு பிறகு தூதரும் அவர்களுடைய தோழர்களும் உம்ரா என்ற இறை வணக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக புறப்பட்டு போறாங்க மக்காவாசிகள் தூதரையும் தோழரையும் உள்ள நுழைய விடாம தடுக்கிறாங்க தூதரோட சமாதான ஒப்பந்தத்தை மக்காவாசிகளோட கையெழுத்துட்டு உள்ள நுழையாமலேயே மதினாவை நோக்கி திரும்பி போக தயாராக கூடிய நேரத்தில் தூதருடைய நெருக்கமான தோழர் உமர் தூதர்ட்ட வந்து கோபத்தோட பேசுகிறாங்க நம்ம சத்தியத்தில் இல்லையா அடுத்த ஆண்டு மக்காவுக்குள் நுழைவோன்னு தான் நம்ம எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தீங்க இந்த இறை மறுப்பாளர்களுக்காக தடுக்கக்கூடிய இந்த எதிரிகளோட சமாதான ஒப்பந்தம் செய்து போர் செய்யாமல் ஏன் கோழைகளாக திரும்பி போகணும்னு சொல்லி கோபத்தோடு கேட்குறாங்க தூதர் உணர்ந்ததெல்லாம் இந்த ஆண்டு மக்காவுக்குள்ள நுழைகிறது சரியில்லைன்னு இறைவன் நாடி இருக்கிறான் அவன் வாக்களிச்சிருக்கா மக்காவுடைய வெற்றிக்கு காலம் வர்ற வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்குங்கிற விஷயத்தை மட்டுந்தான் ஒரு சில ஆண்டுகள் தான் மக்காவுடைய வெற்றியை தூதருக்கு இறைவன் கொடுக்குறான் பிரமர் தான் அவசரப்பட்ட அந்த காரியத்தை நினச்சி தான் வாழ்நாள் முழுக்க கவலைப்படுறாரு இந்த இறைவசனம் ஒன்று புரிஞ்சுக்கிட்டா போதும் சிரமத்தோட இன்பம் என்பதும் சேர்ந்து வரும் கஷ்டம் யாருக்கும் இல்லை இந்த உலகத்துல இறைவாக்கு ஒண்ணுதான் கஷ்டத்துக்கு பிறகு இன்பம் இருக்கு ஒரு இரவுல கஷ்டம் இருந்துச்சுன்னா மறுநாள் காலையில சந்தோஷம் இருக்கும் நம்ம கழிக்க வேண்டியது அந்த இரவை தான் கஷ்டம் வந்ததும் துவண்டு உட்காராமல் இன்பத்தை நோக்கி நடைபயணத்தை மேற்கொள்ளணும் வெளிச்சம் சரியான நேரத்தில் நம்மளுடைய பாதையில் இறுதி இருக்கும் இறுதியில் இருக்கும் அதை பார்க்குற வரைக்கும் போய்கிட்டே இருக்கணும் ஒரு மரம் மரமாகணும் அதில் பழம் கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு காலம் இருக்குது மரம் வளர்கிறதுக்கும் ஒரு காலம் இருக்குது அதில் பழம் கிடைக்கிறதுக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கிடச்சிடாது அதுக்கும் ஒரு காலம் இருக்குது ஒரு வித போட்டவன் ஒரு மரம் வளர்கிறதுக்கு பழம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு காலம் காத்திருக்கணும் அது போல தான் இந்த வாழ்க்கையும் சிலருக்கு இருபத்தி மூணு வயசுல வாழ்க்கை அமையலாம் சிலருக்கு முப்பது வயசுல தான் அமையும் சிலருக்கு வியாபாரம் தொடங்குற உடனே லாபம் கிடைக்கும் சிலருக்கு பத்து வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும் சிலருக்கு குழந்தைகள் திருமணமாகி சில மாதங்களிலேயே கிடைக்கும் சிலருக்கு பத்து வருஷம் கழிச்சு அல்லது பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் கிடைக்கும் இதெல்லாம் நம்ம போட்ட இல்லைங்க இரவன் அமைச்ச விதி தான் தூது செய்தி ஏற்றுக்கொள்ள சிலர் ஏற்றுக்கொள்ளவே நம்ம நூகுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் தேவைப்பட்டுச்சு தான் இழந்த மகனை மீண்டும் பார்க்கறதுக்கு நம்ம யாக்கூபுக்கு பல ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு சந்தையில் விக்கப்பட்ட ஒரு நபி அதே நாட்டில் மந்திரியாகி மீண்டும் தந்தையை சந்திக்கிறதுக்கு பல ஆண்டுகள் நபி யூசுஃபுக்கு தேவைப்பட்டுச்சு அது தான் தூதருக்கும் மக்காவை வெற்றி கொள்ள இருபத்தி ஓரு ஆண்டு கால உழைப்பு தேவைப்பட்டுச்சு இதுதான் எல்லாருக்கும் உள்ள நியதி வாழ்க்கையில ஒன்று கிடைக்கலன்னா நடக்கலன்னா துவண்டு உட்காராம கிடைக்காதது நமக்கு சிறந்தது இல்ல அமையாத நேரம் நமக்கு சரியான நேரம் இல்லைங்கிற விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கணும் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்பட்டிருப்போம் அது நடக்காமல் போயிருக்கும் ஒருவேளை அந்த பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தா இந்த நேரத்தில் இதை கேட்கறதுக்கு நீங்கள் இருப்பீங்களான்னு கூட எனக்கு தெரியலை புரிகிறவங்களுக்கு புரியும் குழந்தைகள் கிடைக்க சிலதுக்கு தாமதமாகும் அந்த நேரத்தில் குழந்தைகளை கொடுக்கறது அவர்களுக்கு இல்லைங்கிறது இறைவன் நாடி இருக்கிறான அர்த்தம் ஒவ்வொருத்தருக்கும் காலம் இருக்குது காலம் வர்ற வரைக்கும் காத்திருந்து தான் ஆகணும் புதிய வளர்ச்சியை எதிர்பார்க்காத அருட்கோடைய இறைவன் நமக்கு தர காத்திருக்கான் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த தரத்துக்கு எப்போ உயர்த்திட்டு போகணும்னு அவனுக்கு தெரியும் இதை எதையுமே நம்மளால் உருவாக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும் காத்திருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி நடக்கிறோம் இறைவன்ட்ட எப்படி நடந்து கொள்கிறோம் அவன்ட்ட எப்படி நன்றியோடு இருக்குங்கிற விஷயத்தை கொண்டு தான் அடுத்த தரத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கை நகரும் உண்மை என்னென்னா நம்ம யாருமே இதை புரிஞ்சிக்காம காத்திருக்கக்கூடிய நேரத்தில் அவசரப்படுறோம் பொறுமை இழக்கிறோம் நொடிஞ்சு போகிறோம் கவலை அடைகிறோம் ஏன் உடனே நடக்கலைன்னு ஏக்கத்தோடைய நேரங்களை வீணாக்குறோம் இப்பயே இறைவன் கொடுக்கலன்னு சொல்லி அவன் அவசரப்படுத்துறோம் தகுதியான நேரத்துக்கு முன்னாடி தகுதி இல்லாத விஷயங்கள் கிடைக்கிறது அருகூடை இல்லைங்க அது சும மேலும் ஆபத்து ஒரு தந்தை செல்வந்தவர் அவர் செல்வந்தவங்கிற காரணத்துக்காக ஆறு வயசு பையன் வெளியுயர்ந்த காரை ஓட்ட கேட்குறாங்கிறதுக்காக கொடுக்க மாட்டார் ஏன் ஆறு வயசில் அந்த காரை ஓட்டுறது ஆபத்துன்னு அவருக்கு தெரியும் ஒரு தந்தைக்கே இந்த அக்கறை இருக்குன்னா தொண்ணூற்றி ஒம்பது மடங்கு தந்தையை விட அனுபவச்சுருக்கக்கூடிய நம்மளை படைத்த இறைவன் நமக்கு எதை எந்த நேரத்தில் கொடுக்கணுங்கிறத தெரியாமையாக இருப்பா அவன் சொல்கிறதெல்லாம் காத்திரு காத்திருக்கக்கூடிய நேரத்தில் அனுமதித்த முறையில் இந்த வாழ்க்கையில் முயற்சி செய் வரக்கூடிய சோதனைகளை இறை உதவியோடு முறி முறியடி எதிர்காலம் நீ நினைக்கிறத விட சிறந்த முறை முறையில் அமையுங்கிற விஷயத்தை மட்டும்தான் இந்த உலகத்தில் ரெண்டு மனுஷங்க இருக்கிறாங்க சோதனைகளுடைய காலத்தில் காத்திருக்காமல் அவசரப்பட்டு உடனே சோதனைகள் நீங்கணும்னு சொல்லி இறைக்கட்டளைக்கு மாறுபட்டு மேலும் சோதனைகளில் சிக்கி கவலை ஏற்பட்டு இறைவனையை குறை சொல்லக்கூடிய மக்கள் ஒருபுறோம் சோதனைகள் வரும்போது தன்னாலான முயற்சியை செய்து பொறுமையை கடைபிடித்து கட்டளைக்கு கட்டுப்பட்டு நல்ல குணங்களோடு நடந்து கொண்டு இறைவன் இறைவா உனக்கு தெரியும் என் வாழ்க்கையுடைய பாதை நீ என்னை கண்காணிக்கிற என் ஒவ்வொரு எட்டும் உனக்கு தெரியும் நான் முயற்சி செய்கிற எனக்கு நீ நியமித்து நிறுத்த காலத்தை எதிர்பார்க்கிற நீ விரும்புகிறத கொடு இறைவா விரும்பாததற்கு காத்திருக்கிறேன்னு சொல்லி சொல்லக்கூடிய கூட்டம் இன்னொரு புறம் இதில் எந்த கூட்டத்துல நம்ம இருக்குங்கிற கேள்விதான் இந்த நேரத்தில் நமக்கு தேவை மாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறிய ஒரு கவிதையை கூறி இந்த சிறிய அறிவுரையை எனக்கும் உங்களுக்கும் ஆக்கிக் கொள்கிறேன் மாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள் கவலையில் இருப்பவரே நிச்சயமாக கவலை கூடியது நற்செய்தி பெற்றுக்கொள் நிச்சயமாக கவலைகளை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனே விரக்தி சில நேரம் நல்வாழ்விலிருந்து மனிதனை துண்டித்து விடும் நம்பிக்கை இழக்காதே நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு போதுமானவன் இறைவன் சிரமத்திற்கு பிறகு எளிதை ஏற்படுத்துவான் பதட்டமடையாதே அல்லாஹ் அவன்தான் நிலைமைகளை உருவாக்குபவன் சோதிக்கப்பட்டால் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள் மேலும் அவனை பொருந்திக்கொள் நிச்சயமாக சிரமங்களை நீக்குபவன் அல்லாஹ் ஒருவனே அல்லாவின் மீது ஆணையாக அல்லாவை தவிர வேறு ஒருவன் உனக்கு துணையில்லை அல்லாஹ் உனக்கு தீர்மானித்த ஒவ்வொன்றிலும் அவனே உனக்கு போதுமானவன் அல்லாஹ் எம்மை மறக்கவில்லை அல்லாஹ் எம்மை கைவிடவில்லை துன்பத்திற்குப் பிறகு இன்பம் நிச்சயமாக வந்து சேரும் லா தஹசன் ഒരുപോതും ഇന്നല്ലാഹ മഅന അഖൂലു അല്ലാഹ ഹാദാ അസ്തഗ്ഫിറുല്ലാഹ ലീ വലക്കും